ஏழு சுத்தி கோட்டை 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 ஓட்டா.
மகிடாசுரனாகப்பட்டவன் தங்கத்தினால் கோட்டை போட்ட தரை இழந்து போகுமென்று, வெள்ளியினால் கோட்டை போட்ட வேடலுக்கு ஆகாதென்று,
ஆமா, அப்படி தரம் இழந்து போகும் என்று, அது வேடலுக்கு ஆகாதென்று,
ஈயத்தை எதிரத்தை கலந்து அழகாகவே கோட்டை அமைத்திருக்கின்றார்.
ஆமா,
பார்த்தா என் தாயான பத்திரகாளி Amman மகிடாசுரனை போய் எழுப்புகின்றார்.
என்ன என்ன எழுப்புகின்றா?
அதுவரைக்கும் ஆறு மாத தூ விழிப்பிலே இருந்தா அன்னைக்கு தான் தூக்கத்துல போய் நித்திரை செய்கின்றார்.
முழிச்சுக்கிட்டு தான் இருந்தா. இவ சோழியை முடிக்க போற அன்னைக்கு தான் அன்னைக்கு தான் நித்திரை செய்கின்றான்.
ஆமா, பார்த்தா என் தாயான பத்திரகாளி Amman, அடே மகிடாசுரா எழுந்தரிடா, நாங்களும் உன்னை கொல்ல வந்திருக்கின்றோம்.
சரி, ஆமாம்மா, என்ன எந்திரிடா எந்திரி, உன்னை சோழியை முடிக்க வந்திருக்க, உனக்கு என்னடா தூக்கம், எந்திரிடா எந்திரி.
ஆ என்று மகிடாசுரனை எழுப்புகின்றார்கள்.
சரி, ஆமா,
அசையல நெளியல அப்படியே படுத்திருக்கின்றார்.
அப்படியே படுத்து கிடக்கின்றான்.
மகிடாசுரனை எழுப்ப வேண்டுமே என்று மத யானை வடிவெடுத்த மகிட மேலே எல்லாம் மிதித்தார்கள்.
ஆமாம்மா, அப்படி மகடை மேலே எல்லாம் மிதிக்கின்றார்கள்.
சிங்க வடிவெடுத்து சிறு நகத்தால் வரண்டினார்கள்.
அப்படி நகத்தால் வரண்டுகிறார்கள்.
அசையல நெளியல.
அது யானை மிதிச்சவனுக்கு கொசு கடிச்ச மாதிரி இருக்கு.
ஆ
அப்படியே நகத்துக்கு பரண்டு சித்தரும்பு லேசா அப்படி தொட்டுட்டு போன மாதிரி இருக்கு.
அப்படி இருக்கோ.
ஆமா,
மூன்றாவது பிறந்த முப்புடாதி அம்பிகை ஒரு யோசனை சொல்லுகின்றாள்.
என்ன யோசனை சொல்லுகின்றா?
ஏ அக்கா, ராவணனின் தம்பி கும்பகர்ணனை அவசரத்தை எழுப்ப வேண்டுமேயானால் வெள்ளாடு விட்டு தான் மிதித்து எழுப்புவார்களா?
என்ன எழுப்ப வேணும்னா அந்த நேரத்தில் வெள்ளாடை விட்டு தான் எழு மிதிச்சு எழுப்பியிருக்கார்கள்.
ஆமா, அதை போல இந்த மகிடாசுரனை நம்ம எழுப்ப வேண்டுமேயானால் ஏன் தெரியுமா?
சரி, ஆமாம்மா, யாரு
ஒரு மனிதனை தூக்கத்து அவன் தூங்கும் போது அவனை கொல்லக்கூடாது.
கொல்லக்கூடாது கொல்லக்கூடாது, அது ரொம்ப தோஷம்.
அப்படி கொண்டா தோஷம் பிடிக்கும். ஆமா, பாவம்.
சரி, அது ரொம்ப பாவம்.
ஆமா, அவனை எழுப்பித்தான் கொல்ல வேண்டும்
சரி, அவனை எழுப்பித்தான் அவனை சோழியை முடிக்க வேண்டும்.
என்ன நினைத்த என் தாயாகிய அட்டகாளி எட்டு பேர்களும் என்ன வடிவமெடுத்த மகிடாசுரனை எழுப்புகிறார் தெரியுமா?
ஆமாம்மா, என்ன வடிவை எடுத்து அந்த அட்டகாளி எட்டு பேரும் அவனை முடிக்க போகின்றார்கள்.
வெள்ளாடு வடிவெடுத்து மகிடன் மேலே மிதித்தார்களே. வெள்ளாடு மிதித்தவுடன் மகிடாசுரன் ஏது செய்தான் அம்மா என்று அலறியல்லோ.
போடு. அலறியல்லோ
அலறி எங்கே தான் எழுந்தான் தான் எழுந்தான், அலறி எங்கே தான் எழுந்தான் தான் எழுந்தான்,
அம்மா என்று அலறியல்லோ மகிழதூர நானலிதா தானலிதா மகிழதூர நானலிதா தானலிதா.
ஏ அலறியல்லோ. வெள்ளாடு வடிவெடுத்த மகிட மேலே மிதித்த உடனே அம்மா என்று சொல்லி அலறி எழுந்தரித்தான்.
மிதித்த உடனே அப்படி அலறி எந்திருக்கின்றான்.
ஆமா, பார்த்தா என் தாயான பத்திரகாளி Amman, அடே மகிடாசுரா, நாங்களும் உன்னை கொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றோம்.
சரி, என்ன எடை மகிடாசுரா வந்திருக்கிறோம்,
நீ அம்மா என்று சொல்லி அன்பான வார்த்தைகளை சொல்லிவிட்டாய்.
எங்களை அம்பால கட்டி போட்டுறாது எங்களை.
ஆமா, அம்மா என்று சொன்ன காரணத்தினாலே நாங்கள் உன்னை கொண்டா பூலோகத்தில் சென்று குடியிருந்தோமேயானால் உன்னை என்ன செய்கிறோம் தெரியுமா?
சரி, ஆமா ஆமா, என்ன
உன்னை எங்களுக்கு சிங்க வாகனமாக்கி கொள்கின்றோம்.
உன்னை சிங்க வாகனமா இன்னையிலிருந்து ஆக்கி கொள்கின்றோம்.
ஆமா என்று சொல்லி என் தாயான பத்திரகாளியம்மல் மகிடாசுரனை தரையிலே சாய்த்து சூலத்தினால் ஒரே குத்தாக மகிடாசுரன் நெஞ்சை பிளந்து ஒரு சொட்டு ரத்தம் கூட பூமியில விழாமல் அப்படியே உறிஞ்சு குடிக்கின்றாள்.
சரி ஆமாம்மா ஆமாம்மா பிளந்து அப்படி உரிந்து குடிக்கின்றா. அது சரி.
ஆமா மகிடாசுரனை சம்ஹாரம் செய்துவிட்டு இரத்த வரி கோலத்தோடு கைலையை நோக்கி வருகின்றார்கள்.
ஆமாம்மா அப்படி கைலாசத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா கைலையை நோக்கி இரத்த வரி கோலத்தோடு வருவதை பார்த்து காளியுடைய கோபத்தை தணிக்க வேண்டும் என்று சொல்லி காளியர்கள் வருகின்ற வழி எதில ஒரு பொன்வண்டை பிடித்து வீசி எறிகின்றார்.
சரி. ஆமாம்மா. சரி. ஆமாம்மா. அப்படி பண்பண்டை பிடுங்கி வீசி இருக்கின்றா.
பொன்வண்டானது பச்சிளம் குழந்தையாக வடிவெடுத்துக் கொண்டு காளியர்கள் வருகின்ற வழியிலே குவா குவா என்று அலறி சத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம்மா. அப்படி அந்த அட்டகாளி எட்டு பேர் வாழக்கூடிய வழிகளில் இருந்து அழுது கொண்டு இருக்கிறது.
ஆ பார்த்தா என் தாயான பத்திரகாளியம்மல் குழந்தைய வாரி கையில் எடுத்தா வலது கண்ண முத்தமிட்டாள்,
சரி. என்ன அப்படி வலது கண்ணோ முத்தமிட்டான்,
ஏந்து கையில் எடுத்தா இடது கண்ண முத்தமிட்டாள்.
அப்படி இடது கண்ணோ முத்தமிடுகின்றா.
காளியர்களுக்கு கோபமானது தணிந்தது.
தனித்தது.
கையில் குழந்தையோடு எங்க வராங்க?
ஆமம்மா. எங்க கைலாசத்தை வருகின்றார்கள்.
கைலாசத்திற்கு வருகின்றார்கள். கைலாசத்துல வந்து பகவானை பார்த்து என்ன வார்த்தை எப்படி கேட்கிறாங்க தெரியுமா?
எப்படி அம்மா கேட்கின்றார்கள்?
ஆண்டவரே பகவானே, அரிய வார்த்தைகளும் ஐயா, மகுடனையும் நாங்களுமே நாங்க சங்காரம் செய்து விட்டோம்.
பகவானே, ஐயா, நாங்களுமே செய்துவிட்டோம்.
யாத்தான் பகவானே, நீங்க சொன்னபடி மகிடாசுரனை சம்ஹாரம் செய்து வந்து விட்டோம்.
ஆமா, நாங்க மகுடாசுரன் சம்ச சம்காரம் செய்து வந்து விட்டோம்.
நீங்க எட்டு பேரை நீங்க திருமணம் செய்யணும்.
எங்களை எட்டு பத்து தாலி ஏற்ற வேண்டும்.
ஆமா, திருமணம் செய்யாட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு பச்சை முத்த வரமாக தாருங்கள், நாங்க பூலோகம் சென்று குடியிருக்க போகின்றோம் என்று கேட்டவுடனே அட்டகாளி எட்டு பேர்களுக்கும் ஒரு முத்துக்களை அள்ளி காளியுடைய கையிலே கொடுக்கின்றார்.
சரி சரி. ஆமா சுவாமி. ஆமா. என்ன? ஆமாம்மா. அப்படி அள்ளி கொடுக்கின்றார்.
காளியர்கள் முத்துப்பட்டியை கையிலே வாங்கி கொண்டு
அப்படி கையில வாங்கி கொண்டு
அவ என்ன என்ன செய்தாரானா, அங்க என்ன என்ன செய்தார், அங்க ஏற்றதொரு காளியர்கள் என்ன என்ன
காளியர்கள்.
காளியர்கள் முத்துப்பட்டியை கையில வாங்கி கொண்டு, ஏ அக்கா, பகவான் இதுவரைக்கும் நம்மளை ஏமாத்திக்கிட்டே தான் வாராரு.
ஆமாம்மா. என்ன ஏமாத்திக்கிட்டு தான் வராரு.
இப்பொழுது நல்ல முத்து என்று சொல்லி சொத்த முத்தை கொடுத்தாலும் கொடுத்திருக்கலாம்.
கொடுத்தாலும் கொடுத்திருக்கலாம்.
ஏ அக்கா, நம்ம முத்தை யார் மேல விட்டு சோதிப்பது?
என்ன யார் மேல போட்டு சோதிக்கலாம்?
மூத்த மகன் கணபதி மேல போட்டா என்ன?
ஐயோ பாவம், அவரே
என்ன
ஹலோ ஹலோ ஐயா, வெடிக்காரங்க வெடி போடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நாள் சந்தி சந்தியா இருந்து கொண்டு.
கயிறு குத்த இருப்பதால் வெடிக்காரர்கள் வெடி போடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, நமது உரைமுறை பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பதாலயம்மன் திருக்கோவில் புரட்டாசி பொங்கல் திருவிழாவை சிறப்பிக்கும் பொருட்டு முளைப்பாரி தூக்கி தெருக்களில் நகர்வலம் வர இருப்பதால் தெருக்களில் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ள பைக், சைக்கிள், கார் மற்றும் இதர பொருட்களை ஒதுக்கி உறவின் முறைக்கு.
வாங்கி கொண்டு
பகவான் பகவான் தான் நமக்கு முத்தை கொடுத்திருக்காரு.
கொடுத்திருக்காரு.
அவர் மேலே முத்தை போட்டு சோதிக்கலாம்.
அவர் மேலே அள்ளி போட்டு சோதிச்சு பார்க்கலாமே.
ஆமா என்று ஒரு முத்துக்களை அள்ளி பகவான் மீது வீசி எறிகின்றார்.
சரி, அப்படி வீசி எறிகின்றார்கள்.
பகவானுக்கு போட்ட முத்துக்களானது அத்தி பழம் போலவும் ஆலம் பழம் போலவும் தக்காளி பழங்கள் போலவும்
ஆமாம்மா, அப்படி தக்காளி பழங்கள் போலவோ
அப்படியே தள்ள தள்ள வேண்டி இருக்கின்றது.
அப்படியே தக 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 தகன்னு மினிக்கிட்டு நிற்கு மேல.
பகவானுக்கு உச்சியிலே போட்ட முத்துக்களானது உச்சி ஆணியாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது.
சரி,
மார்பிலே போட்ட முத்து மார்பு ஆணியாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம்மா,
இப்படியாக பகவான் முத்து வேதனை தாங்க முடியாமல் பார்வதி எப்படி அழைக்கிறார் தெரியுமா?
ஆமா. எப்படி அம்மா அழைக்கின்றார்கள்?
பார்வதியே பார்வதியே படுந்துயரம் பார்ப்பாயடி, விளக்கையுமே பொறுத்தடியோ வேதனைய பாரடியோ, விளக்கையுமே பொறுத்தடியோ என் வேதனைய பாரடியோ.
விளக்கதையும் பொருத்தடியோ வேதனையோ பாரடியோ, விளக்கதையும் பொருத்தடியோ வேதனையோ பாரடியோ.
விளக்கையுமே பொறுத்தடியோ வேதனைய பாரடியோ, விளக்கையுமே பொறுத்தடியோ வேதனைய பாரடியோ.
அங்கே ஆள நல்ல பழம் போல அரை மேனியெல்லாம் போட்டிட்டாலே, இழந்த நல்ல பழம் போல் எந்த மேனியெல்லாம் போட்டிட்டா, இழந்த நல்ல பழம் எந்த மேனியெல்லாம் போட்டிட்டாலே.
இழந்த நல்ல பழம் போலே மேனியெல்லாம் போட்டுட்டாளே, இழந்த நல்ல பழம் போலே மேனியெல்லாம் போட்டுட்டாளே.
இளந்தலா வளங்கள் போல மேனியெல்லாம் மாட்டிட்டாயே, இளந்தலா வளங்கள் போல மேனியெல்லாம் மாட்டிட்டாயே.
அங்கே தக்காளி பழங்கள் போல தளதளன்னு இருக்குதம்மா, வெள்ளரி பழம் போல் அங்கே வெடித்திடும் போல் இருக்குதம். ஆ சாவேனோ விளைப்பேனோ சங்கடமா முடிந்திடும், முத்து போல கண்ணீரை முகமெல்லாம் சுவார விட்டு, பவளம் போல கண்ணீர் பக்கமெல்லாம் சுவார விட்டா, பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் சுவார விட்டா.
பகலம் போல கண்ணீரத்தா பக்கமெல்லாம் சோற விட்டா, பகலம் போல கண்ணீரத்தா பக்கமெல்லாம் சோற விட்டா.
அம்மா பார்வதியே பார்வதியே, நான் சாவேனோ விளைப்பேனோ சங்கடமா முடிந்திடுமோ,
பார்வதியே பார்வதியே, இதுல சங்கடத்திலே முடிந்திடுமோ?
ஓட்ட முத்தை இறக்கிடுங்கோ தங்கைமார்களா.
போட்டமுத்து இறக்குங்கம்மா, எங்க மார்களை இறக்குங்கம்மா, இறக்குங்க.
கொடுத்த என் மேலேயே முத்தை போட்டு சோதித்து விட்டார்கள்.
என் மேலேயே போட்டு விட்டார்கள் பார்வதி, என் மேலேயே போட்டு விட்டார்.
நீ தங்கைமார்கள் இன்னும் வாராமல் மாங்கல்ய பிச்சை கேட்டு வந்தாதான் நான் பிழைப்பே, இல்லை என்றால் பிழைக்க மாட்டேன் என்று சொல்லுகின்றார்.
ஆமா, இல்லாட்டினா பிழைக்க மாட்டோமா? பிழைக்க மாட்டேன்.
ஆமா, அந்த வார்த்தை கேட்டவுடனே என் தாயாகிய பார்வதா தேவியானவள் தங்கைமாரிடத்துல வந்து கேட்கின்றாள்.
சரி. ஆமாம்மா. என்னம்மா என்ன கேட்கின்றா?
எம்மா பெண்களா, முத்துவரம் கொடுத்தவர்க்கே முத்தை போட்டு கொல்லலாமா?
என்ன நீங்க முத்து வேறம் கொடுத்தவருக்கே முத்தை போட்டு கொல்லலாமா?
பிழைக்க வரம் கொடுத்தவர்க்கே பிழை மோசம் செய்யலாமா?
நீங்க பிழை மோசம் செய்யலாமா?
போட்ட முத்தை இறக்கிடுங்கோ தங்கைமார்களா.
போட்ட முத்து இறக்குங்கம்மா தங்கமார்களா.
என் அக்கா, பகவானுக்கு நான் அதாவது பூலோகத்தில் சென்று மனிதர்கள் மீது முத்தை போட்டோமையானால் மானிடர்கள் முத்தை இறக்குவதற்கு என்ன பரிகாரம் செய்வார்களோ அதே பரிகாரம் நீயும் செய்து வந்தாயானா போட்ட முத்தை இறக்குவோம், போட்ட முத்தை இறக்க மாட்டோம் என்று சொன்ன உடனே எம்மா பெண்களா, ஆண்டவராய் ஈஸ்வரருக்கு போட்ட முத்தை இறக்க வேண்டுமேயானால் கொட்டு மேளம் அடித்து கொடை நடத்தினேனியானால் பகவான் மறுமொழி பாய்ந்து இறந்தாலும் இறந்து விடுவாரே.
என்ன நம்ம மனிதர் மேல முத்தை போட்டோம்னா என்னென்ன பரிகாரம் செய்வார்களோ, இல்லாட்டுன்னு இறக்க மாட்டோம். சரி. ஆமாம்மா. என்ன? ஆமா. ஆமாம்மா. இறந்தாலும் இறந்து விடுவாரே.
ஏ அக்கா, நாங்க தானே பகவானுக்கு முத்தை போட்டிருக்கோம், நீ எங்களுக்கு தானே கொட்டு மேளம் அடித்து கொடை நடத்த போகின்றாய்.
என்ன நாங்க தானே அத்தானுக்கு போட்டிருக்கோம், வேற யாருக்கும் இல்லை. இல்லை எங்களுக்கு
நாங்க கோவப்பட்டாதான் பகவான் மறுமொழி பாய்ந்து இறந்துடுவாரு.
இறந்து விடுவாரு.
நாங்க சந்தோஷப்படுகின்ற பொழுது பகவானுக்கு எந்தவித ஆபத்துமே நேரிடாது.
எந்த விதமான ஆபத்து எந்த விதமான நேரிடாம நாங்கள்லாம் பார்த்துக் கொள்ளுது.
ஆமா என்று சொன்ன உடனே பார்வதியா என்ன செய்கிறாள் தெரியுமா?
சரி. என்னம்மா செய்து கொண்டு இருக்கின்றா?
ஆட்டினீரே தலமோலிகி
மொழிகி
அங்க வஸ்திரம் தான் அணிந்து
தானணிந்து
ஈரச்சேலது வட்டாமலே
தவட்டமேலே
ஏற்றதொரு பார்வதியா ஈரச்சேலது வட்டாமல்
பார்வதியா
ஆமா,
வண்ண வெட்டி கையில் எடுத்து தெரு தெருவாக படிகள் வாங்கி வருகின்றாள்.
அப்படி தெரு தெருவா படிக்கல் வாங்கி வந்து கொண்டு இருக்கின்றா.
மாரியம்மா வந்திருக்கா மறக்கப்படி ஓட்டிடுங்கோ.
அப்படி மறக்காப்படி போட்டிடுங்க,
காளியம்மா வந்திருக்க உங்க காணிக்கைய செலுத்திடுங்கோ.
உங்க காணிக்கையே கொடுத்திடுங்க,
பத்திரகாளி வந்திருக்க உங்க படியதையும் போட்டிடுங்கோ என்று தெரு தெருவா படிகள் வாங்கி ஊருக்குமே வடக்கு பக்கம் உயர்ந்ததோறு பீடம் போட்டு அள்ளுமாவும் துள்ளுமாவும் எடுத்து வைத்து மஞ்சப்பால் வானக்கரா உண்டு பண்ணி
படி எதுவும் போட்டிடுங்க. ஆமா ஆமாம்மா. அப்படி இடித்து வைத்து அப்படி உண்டு பண்ணி
அதாவது அழகாகவே புதுப்பானையில கூழு காய்ச்சி
புதுப்பானையில கூட காய்த்து, ஆ சரி,
ஆமா அக்கா தங்க எட்டு பேர்களை கொலவ போட்டு அழைக்கின்றாள்.
அப்படி குழம்பு போட்டு அழைக்கின்றா.
கொலவ சத்தங்காதிலே கேட்டு என் தாயாகிய அட்டகாளியர்கள் எட்டு பேர்களும் தாயாகிய பத்திரகாளியம்மன் உச்சிகா உச்சிமகாளியம்மனும் எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா. அவ எப்படி அம்மா வருகின்றா?
வேப்பங்கோல கையில் எடுத்து அங்க வேகமாக ஏகி வாரார்.
வேப்பங்கோல கையில் எடுத்து வேகமாக ஏகி வரா.
அவ கொப்பரைய கையில் எடுத்து அந்த அட்டகாளி எட்டு பேரும் அங்க வேகமாக ஓடி வாரா.
பறையும் கையில் எடுத்து அட்டகாளி எட்டு பேரும் வேகமாக ஓடி வரா.
அங்க பார்வதி படைத்திருந்த அந்த அமுதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவ என்ன என்ன செய்தாரானா அங்க ஏற்றதோரு காளியம்மான் அங்க பகவானுக்கு போட்ட முத்த அங்க பாராமல இறக்குகிறார்.
பார்வதிய படைத்திருந்த அமுதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு என்ன செய்தாரானா ஏத்ததோரு காளியம்மா பகவானுக்கு போட்ட முத்து பாராமலே இறக்குகிறார்.
உச்சியில போட்ட முத்த அந்த உச்சிமகாளி இறக்குகிறார்.
உச்சியில போட்ட முத்து உச்சிமகாளி இறக்குகிறார்.
அங்க கழுத்தினில போட்ட முத்த அந்த பத்திரகாளி இறக்குகிறார்.
கழுத்து நீல போட்ட முத்து பத்திரகாளி இறக்குகிறார்.
அங்க மார்பினில போட்ட முத்த அந்த மாரியம்மா இறக்குகிறார்.
மார்பு நீல போட்ட முத்து மாரியம்மா இறக்குகிறார்.
அங்க அரையதில போட்ட முத்த அந்த அழகி நாச்சி இறக்குகிறார்.
அரையதிலே போட்ட முத்து அரைய நாச்சி இறக்குகிறார்.
அந்த துடையதியில போட்ட முத்த அந்த துர்க்கையம்மா இறக்குகிறாள்.
நீல போட்ட முத்து துர்க்கையம்மா இறக்குகிறார்.
அந்த முழங்காலியில போட்ட முத்த அந்த முப்பிடாது இறக்குகிறாள்.
மகாலில போட்ட முத்து அந்த முப்பிடாரி இறக்குகிறார்.
அந்த கணுக்காலில போட்ட முத்த அந்த காந்தாரியும் இறக்குகிறாள்.
முழங்காலிலே போட்ட முத்து அந்த காந்தாரியோ இறக்குகிறார்.
அங்கே பாதத்தில போட்ட முத்த
போட்ட முத்து
அங்கே போட்ட முத்த
போட்ட முத்து
துர்க்கை அம்மா இறக்குகிறாள்.
பாலத்தில போட்ட முத்த
பாதத்திலே போட்ட முத்து துர்க்கை
போட்ட முத்த
அம்மா இறங்கிறாயே.
அம்மா இறக்குகிறாயே.
அந்த அட்டகாளியர்கள் எட்டு பேர்களும் ஆண்டவராய் ஈஸ்வரருக்கு உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் போட்ட முத்துக்களை எல்லாம் பார்வதியா படுத்திருந்த அமுதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு போட்ட முத்தை இறக்கிவிட்டு, ஏ அக்கா பார்வதி, பகவானுக்கு போட்ட முத்தை இறக்கி விட்டோம்.
ஆமம்மா. ஆமா ஆமம்மா. இறக்கி விட்டு என்ன நாங்க இறக்கி விட்டு இறக்கி விட்டாக்கா இறக்கி விட்டோம்.
இனிமே பகவானுக்கு எந்தவித ஆபத்தும் நேரிடாது,
இனிமே அவருக்கு எந்த விதமான ஆபத்தே வராதாக்கா வராது.
வராது என்று போட்ட முத்தை இறக்கிவிட்டு பூலோகம் போக போறோம்.
சரி. ஆமம்மா.
நாங்க புகழுடனே வாழ போறோம்.
நாங்க புகழுடனே வாழ போறோம்.
எங்களை வணங்குகின்ற மக்கள் எங்கே இருக்கின்றார்கள்?
இருக்கின்றார்களோ?
அவர்களை வாழ வைக்க வேண்டும், வளர வைக்க வேண்டும் என்று என் தாயாகிய பத்திரகாளியம்மனோட உச்சிமாகாளியம்மனும்
ஏமா உச்சி காளியம்மனோ
அப்படியே பூலோகம் போக வேண்டும் என்று வருகின்றார்கள்.
அப்படி பயந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
பார்த்தார் பகவான், நாம தானே காளியர்களுக்கு முத்து வரம் கொடுத்தோம்.
என்ன நம்ம தானே கொடுத்தோம்,
நாம கொடுத்த முத்தின் சக்தியானது நமக்கே தாங்க முடியலையே.
நம்மளுக்கு அந்த புத்தால தாங்க முடியலையே.
பூலோகத்தில் சென்று மனிதர்கள் மீது முத்தை போட்டார்களேயானால்
இப்படி மாநில மேல புத்த போட்டாருங்கன்னா
அவர்களை கையெடுத்து வணங்குவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள்.
யாருமே இருக்க மாட்டார்கள்.
ஆமா என்று சொல்லி முத்தனுடைய சக்தியை குறைக்க குறைத்து கொடுக்க வேண்டுமே என்று அப்படி இருக்கின்ற பொழுது அட்டகாலி எட்டு பேர்களும் அவங்களுக்கு என்ன வேலை?
சரி. ஆமம்மா. என்ன ஆனது? ஆமா. என்ன வேலை?
பகவானுக்கு போட்ட முத்தை இறக்கியாச்சு. அப்ப சந்தோஷமா தானே இருப்பாங்க.
இறக்கியாச்சு. ஆமா, சந்தோஷமா தானே இருப்பாங்க.
ஆ சந்தோஷம்னா எப்படி இருப்பாங்க?
சரி. சந்தோஷம்னா இப்போ ஒரு பொருள் கிடைச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கேன்.
சரி.
ஏனே ஒரு பொருள் கிடைச்சிக்கிச்சுன்னா அந்த சந்தோஷமா அது கிடைச்சிக்கிச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்புறம் சந்தோஷம் தானே.
ஆமா.
அதே மாதிரி நம்ம அட்டகாலி எட்டு பேர்களும் முத்துவரம் பகவான் கிட்ட கட்ட வரம் கிடைச்சிக்கிருச்சு, வாங்கி கொண்டு அப்படி சந்தோஷமா ஆனந்த சந்தோஷம் கொண்டு அப்படி வந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
சரி. சரி. ஆமா.
சரி.
எப்படி சந்தோஷமாக இருக்கிறார் தெரியுமா?
எப்படியம்மா இருக்கின்றார்கள்?
தன்ன நன்னே நான நன்னே தான நன்ன நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
என் அப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே உன்னை அடிபணிந்தேன் நானே. அந்த அருணை மாறி கதை படிக்க கவிகள் அள்ளி தாரோ.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த கந்தனுக்கு முன்பிறந்த கணபதிய வாரும், சற்றை கண்திறந்துமே பாரும்.
ஆமா.
அந்த கருணை மாறி கதை படிக்க கவிகள் அள்ளி தாரோ.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்கே தேவாதி தேவர் போது சிவனுடைய பாலா வள்ளி தெய்வானையல் வேலா இந்த சிறு அலை கண் பாரும் ஐயா திருச்செந்தூர் வேலா.
ஓடே. நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த அழகு நல்ல தாமரையில் அமர்ந்த வித்வமணிய கவிக்கு அதிபதிய எனக்கு அருள் புரிய வேண்டும் அம்மா ஆத்தா சரஸ்வதிய.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த மாரியாவ பிறந்த இடம் மலையாளமாந்தேசம் வழி மங்காத பிரகாசம் அடை அடிக்குது அவ கொண்ட இல அடுக்கு மல்லை வாசம்.
ஓடே. நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த காளியாவ பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம் மிக கருணை பிரகாசம் அடை அடிக்குது அவ கொண்ட இல கதம்ப மலர் வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த தேவி முதல் பிறந்த இடம் தெய்வ கைலாசம் ஜெகஜோதி பிரகாசம் அது தெரியுது அவ கொண்ட இல செண்பக மலர் வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஆத்தாள் முதல் பிறந்த இடம் ஆதி கைலாசம் மிக அருள் பிரகாசம் அதை அடிக்குது அவ கொண்ட இல அடுக்கு மல்லி வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த கோவிலுக்கு உள்ள எல்லா குழந்தை மாரியாத்தா அந்த குசும்பு அவளை பார்த்தா உங்க வாட்டங்கந்தே வந்துடுவாள் வணங்கி நாமோ அழைத்தா.
ஓடே. நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்க கங்கேயா தாமரையா காட்டு கொடி மேல மலை புத்து தொடுறோம் கீழே நம்ம உத்தமிக்கு தொடுத்திடுவோம் ஊசி முனையால.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்க கங்கையான் தாமரையான் காட்டு கொடி மேல மலை புத்ததரோங்கில நம்ம காளிக்கு தான் தொடுத்திடுவோம் கைவிரலினால.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்க வாடாத மலரெடுத்து வாசல் வழி வருவா, நம்ம வேதனையுமே தெரிவா, அவளை விரும்பின பேர்களுக்கு நெடிய சுகத்தை தருவாள்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஊரணியா தாமரையா உயர்ந்த கொடி மேல மலை புத்ததரோங்கில நம்ம உத்தமைக்கு தொடுத்திடுவோம் ஊசி முனையால.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்க செடிக்கு செடி பூவுகளை சீராகவே எடுத்து அதை சிங்காரமா தொடுத்து நம்ம செல்ல முத்து மாறிக்கிட்ட சிறப்புடனே படைத்து.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்க கொடிக்கு கொடி பூவுகளை கோளாறாக எடுத்து அதை கோர்த்து நல்லா தொடுத்து நம்ம கோவில் கொண்ட மாறிக்கிட்ட கும்பிட்டுமே படைத்து.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
என் அம்மா வர அம்மா வர கம்மா கரையோரம் அது அர்த்த சாம நேரம் அடையாளம் தெரியும் முகம் அட்டியல் முத்து மாலை.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்க ஆத்தோர வேப்ப மரம் அழகழகா பூக்கும், அது அடுக்கடுக்கா காய்க்கும், அந்த இலையை யாரும் தின்றால் போதும் எல்லா நோயும் தீரும்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்க குளத்தோர வேப்ப மரம் கொத்தி கொத்தா பூக்கும், அது கொலை கொலையா காய்க்கும், அதை கொண்டு வந்து தின்றவர்க்கு குழந்தை எல்லாம் கிடைக்கும்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த மாரியம்மன் கோவிலிலே மரத்தினாலே தோணு, அங்க மகிமை மெத்த தோணும், அவ மலர்ந்த முகத்தை பார்த்த வேறு மனமுருக வேண்டும்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த காளியம்மன் கோவிலிலே கரும்பினால தூணு, அது கணுக்கணுவா தோணும், அதை கட்டி அணைக்க வேணும்னா கரங்கள் பல வேணும்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த அம்மாவுடைய சன்னதியில் அம்சமுள்ள பந்தல் அங்க அழகு மெத்த சிந்தும், அவ அலங்கார பந்தலிலே அதிக சனம் குந்தும்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த சக்தியுடைய கோவிலில சவுக்க மர பந்தல் அது சரஞ்சரமா தொங்கும். அவ சன்னதிய வாசலில சனங்கள் வத்த குந்தோம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்க தேனோ தீனை மாவும் தீர்த்தங்களும் குடிப்போம். நாங்க தீச்சட்டியும் எடுப்போம். சேவல் அறுத்து பொங்கல் வைத்து தேவிக்கு தான் படைப்போம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நாங்க பகலிரவு விரதம் இருந்து பானக்காராம் குடிப்போம். புது பாயில தான் படுப்போம். ஏ பக்தியுடன் விரதம் இருந்து பால் குடமும் எடுப்போம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
Hello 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 hello. கயிறு குத்த கயிறு குத்த இருப்பதால் Muthukrishnan son of Periyasamy, Kaliselvam son of Govindaraj, Bharath Kalai son of Kalasamy, Kavin daughter of Tirupati, Muthukumar son of Santhanakkalai, Sivakarthik son of Periyasamy, Manickavel son of Vairamuthu, Muppidari son of Thangappan, Thangamuneeswaran son of Eswaramoorthy, Hariharan son of Senthilkumar, Vanaraja son of Thangamari, Sivananda Perumal son of Thangamari, Ganeshkumar son of Palanisamy, Sundaramoorthy son of Surya, Arun Pandi son of Singaraj, Karuppusamy son of Theriappan, Muneeswaran son of Muppidari, M P Thamarakani son of Paramasivam, Madheswarar son of Gandhiraj. மேற்கண்ட நபர்களில் இரண்டு நபர் மட்டும் வர வேண்டியிருப்பதால் உடனடியாக கோவிலுக்கு வருகை தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கயிறு குத்த இருப்பதால் இரண்டு நபர்கள் மட்டுமே பாக்கி உள்ளதால் மேற்கண்ட இரண்டு நபர்களும் உடனடியாக பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வருகை தரும்படி உரைமுறை சார்பாக தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு நபர்களே மட்டும் வர வேண்டியிருப்பதால் உடனடியாக பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு வருகை தரும்படி தங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கயிறு குத்த ஆரம்பிக்க இருப்பதால் உடனடியாக மேற்கண்ட இரண்டு நபர்களும் உடனடியாக உடனடியாக பந்தலுக்கு வருகை தரும்படியும் கோயிலுக்கு வருகை தந்து கயிறுத்தி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். முளைப்பாரி தூக்கிவிடும் நேரம் நெருங்கிவிட்டதால் கயிறுத்தும் அன்பர்கள் இரண்டு நபர் மட்டும் வர வேண்டியிருப்பதால் மேற்கண்ட இரண்டு நபர்களும் உடனடியாக பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வருகை தரும்படி உரைமுறை சார்பாக தங்களை வேண்டி விரும்பி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Hello hello. வாடாத மலரெடுத்து வாசல் வழி வருவா. நம்ம வேதனையுமே தெரிவா. பல விரும்பின பேர்களுக்கு நெடிய சுகத்தை தருவாள்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஆத்துக்குள்ள அடகடக்கும் அஞ்சு தலை நாகும். அது அஞ்சு தலை நாகும். அது ஆளை கண்டா பர.